ரசவாதம் அப்படிங்கிறது ஒன்றை மற்றொன்றாக உருமாற்றும் வித்தைக்கு பெயர் தான் ரசவாதம் அப்படிங்கிறது. ஆனால் உண்மையான ரசவாதம் அப்படிங்கிறது நீங்கள் கடவுள் தன்மையாக மாறுவது தான் உண்மையான ரசவாதம் அப்படிங்கிறது. அதாவது சாதாரண மனிதனாக இருக்கக்கூடிய ஒருவன் கடவுள் தன்மையாக மாறுவதை விட இங்கே மிகப்பெரிய ரசவாதம் அப்படிங்கிற ஒன்று கிடையவே கிடையாது. இறைவன், இறை சக்தி, இயற்கை, பிரபஞ்ச சக்தி, கடவுள்னு எதை சொல்லப்படுதோ அதுவாக தான் நீங்களே இருக்கீங்க. இனிமேல் தான் நீங்கள் போய் அந்த கடவுள் தன்மையை கொண்டு வரணுமா, எங்கேயும் தேடி போகணுமா, தேடி போய் கண்டுபிடிச்சி கொண்டு வரணுமான்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லை. அதுவாக தான் நீங்களே இருக்கீங்க. என்ன ஒன்று, அதை உணராமல் இருக்கீங்க. இந்த பிரபஞ்சத்தையே இயக்கக்கூடிய அந்த சக்தியான அந்த கடவுள் தன்மையாக தான் நீங்களே இருக்கீங்க அப்படிங்கிறத உணரும்போது அந்த கடவுள் தன்மை தான் உங்களையும் இயக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத உணர்ந்துடுவீங்க. அதுக்கு என்ன பண்ணணும் நீங்கள் அப்படின்னா, உங்களுக்குள்ளே ட்ராவல் பண்ணணும். உங்களுக்குள்ளே ட்ராவல் பண்ணி உங்களுடைய உணர்வான உயிர்த்தன்மையில் நிலை பெறும்போது உங்களுக்குள்ள உருமாற்றம் ஏற்பட்டு அப்போ சாதாரண மனிதனாக இருக்கக்கூடிய நீங்கள் கடவுள் தன்மையாக மாறுவீங்க. இதுதான் மிகப்பெரிய ரசவாதம். அந்த முழுமை அடைந்து அந்த நிறைநிலையில் அந்த கடவுள் தன்மையில் நீங்கள் இரண்டர கலந்து அதில் லயித்து அதில் சங்கமித்து நீங்கள் வாழும் வாழ்க்கை தான் நிறைவான வாழ்க்கை. அந்த வாழ்க்கை வாழ தான் நீங்கள் வந்திருக்கீங்க. அதுதான் இருக்கிறதுலையே மிகப்பெரிய விஷயம். உங்களுடைய வேலையிலேயே முக்கியமான வேலையும் அதுதான். இந்த உலகத்திலேயே பல மடங்கு மதிப்பு வாய்ந்த விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சாதாரண மனிதனாக இருக்கக்கூடிய ஒருவன் கடவுள் தன்மையாக உருமாறுவது தான். சாதாரண மனிதனாக இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுக்குள்ள உருமாற்றம் நிகழ்ந்து கடவுள் தன்மையாக மாறும்போது அப்போ தான் தெரியும் உங்களுக்கு இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய பொக்கிஷம், மிகப்பெரிய அதிசயம், மிகப்பெரிய அற்புதம் எல்லாமே நீங்கள் கடவுள் தன்மையாக மாறுவது தான். இதை விட இந்த உலகத்தில் எந்த பொக்கிஷமும் கிடையாது அப்படிங்கிறத உணர்ந்துருவீங்க. இதை உணராதனால தான் சின்ன சின்ன விஷயங்கள் பின்னாடி எல்லாம் ஓடிட்டு இருக்கீங்க. நீங்கள் வந்ததே உங்கள் வாழ்க்கையை கொண்டாட்டமாக வாழ்ந்து பிறவி சூழலை நிறுத்துவதற்கு தான். ஆனால் நீங்கள் இது தெரியாமல் சின்ன சின்ன விஷயங்கள் பின்னாடி ஓடி கர்மாவை உருவாக்கிட்டு இருக்கீங்க. அதாவது உங்களுடைய மனப்பதிவான நீங்கள் என்ன உருவாக்குனீங்களோ உங்களுடைய மனப்பதிவால் செயல்பட்டுட்டு இருக்கீங்க. அதனால் பிறவிகளை உருவாக்கிட்டே இருக்கீங்க. அதாவது உங்களுடைய உடல், மனம், அறிவு அப்படிங்கிற தளத்திலேருந்து செயல்பட்டுட்டு இருக்கீங்க. அப்படியே அதிலிருந்து உங்களுடைய ஆன்ம நிலைக்கு வரணும். உங்கள் ஆன்ம நிலையிலேருந்து தான் நீங்கள் செயல்படணும். அந்த ஆன்ம நிலையிலேருந்து செயல்படுவதைத்தான் கடவுள் தன்மையில் செயல்படுவது அப்படிங்கிறது. அந்த கடவுள் தன்மையிலிருந்து நீங்கள் செயல்படும் போது உங்களுடைய பிறவி சூழல்லேருந்து நீங்கள் முற்று பெற்றுருவீங்க.